எங்களுடைய நிறுவன தலைவர் அவருடைய ஆணைக்கிணங்க ஏற்கனவே நாங்கள் செவ்வாப்பேட்டையில் வண்டிப்பேட்டையில் இருந்த ஒயின் ஷாப்பை மூட சொல்லி நாங்கள் ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணணும். அதை ஏற்றுக்கிட்டு தமிழக அரசாங்கம் அந்த ஒயின் ஷாப்பை எடுத்துருச்சு. இது வரைக்கும் எங்களுக்கு தமிழக அரசுக்கு முதல்ல நாங்கள் நன்றி சொல்லிக்கிறோம். அடுத்ததாக இது வந்து கொண்டலாம்பட்டிக்கும் நெத்திமேட்டுக்கும் நடுவில் மெயின் ரோட்லேயே, அது 15 அடி கேப்பில் 2 ஒயின் ஷாப் இருக்குது. அதுவும் ஒரு ஒயின் ஷாப் மெயின் ரோட்லேயே இருக்குது. இது பார்த்தீங்கன்னாக்க பக்கத்தால் கோயில் இருக்குது, அதுக்கு பக்கத்தால் கல்லூரி இருக்குது. இங்கே கல்லூரி மாணவிகள் மற்றும் கோயிலுக்கு வர பக்தர்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க. இவங்கெல்லாம் பாதிக்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் போக்குவரத்துக்கு இடைஞ்சலாகவும் இருக்குது. நிறைய பேர் இங்கே பார்த்தீங்கன்னா மது பிரியர்கள் வந்து மதுவை வாங்கி ரோட்லேயே சில சமயத்தை குடிக்க ஆரம்பிச்சாங்க. இதனால் விபத்துக்கள் நிறைய நடக்குது. இதை தடுக்க சொல்லி நாங்கள் கலெக்டருக்கும் இங்கே மதுவிலக்கு தனிப்பிரிவு தாசில்தாருக்கும் ஆர்டிஓக்கும் பலமுறை பெட்டிஷன் கொடுத்தோம். எந்த வித நடவடிக்கையும் எடுக்காதனால இந்து மக்கள் கட்சி சார்பாக நாங்கள் இப்போ பூட்டு போடும் போராட்டம் நடத்தலாம்னு வந்திருக்கிறோம். இது முழுக்க முழுக்க இங்கே இந்த பகுதியில் இருக்கிற மக்களும் பொதுமக்களும் பாதிக்கக்கூடாதுங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் எங்களுடைய நிறுவன தலைவர் தமிழ் திரு அர்ஜுன் சம்பத் அவருடைய ஆணைக்கிணங்க நாங்கள் இங்கே வேலை செய்ய நன்றி.
பேசுங்க.